உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தன்னான அன்புறவுகளுக்கு முன்னேற வணக்கம்.
இரா மயூதரன், இன்றைய நிகழ்ச்சியில் நான் உங்களிடம் கேட்க விரும்புகின்ற விடயம் என்னவென்றால், செம்மணி தொடர்பாகத்தான் இருந்தாலும் நான் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை இங்கே அவர்களுடைய நிலைமையை செம்மணியோடு ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறேன். இரா மயூதரன், நீங்கள் தடயங்கள் ஆதாரங்கள் தொடர்பாக தடயங்களை பாதுகாப்பது, சர்வதேசத்தினுடைய தலையீடு முக்கியம் என்ற விடயங்களை நீங்கள் கடந்த நிகழ்ச்சியில் கூறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் என்னுடைய இதயத்தில் ஒரு பயம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், 5 ஆண்டுகளுக்கு மேலாக நிறைய ஆதாரங்களோடு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டம் நடத்தி கொண்டிருந்தவர்களில் 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து விட்டார்கள். போராடி போராடி களைத்து போய். இந்த நிலையில் உங்களுக்கு தெரியும், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு இதுவரையில் என்ன விதமான ஒரு நீதியும் கிடைக்கவில்லை. அது தொடர்பாக எந்த கரிசனையும் இல்லாமல் தொடர்ந்து வந்து சிங்கள ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த செம்மணி புதகுழி, இந்த சிந்துபாத்தி மயானம் அவ்வாறு உதாசீனப்படுத்தி எந்த ஒரு விதத்திலும் தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்காமல் கடந்து போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமா அதை மறுப்பதற்கு இல்லை. என்றால் எங்களுடைய கண்ணு முன்னால் நீங்கள் கூறிய விடயம் கண்ணுக்கு முன்னாலே மிக உயிர்ப்போடு இருக்கின்ற ஒரு சாட்சியம். நாங்கள் ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் கடந்த பல ஆண்டுகளாக அந்த விடயத்தை கூறி வருகின்றோம். தமிழ் மக்களுடைய அந்த விடுதலை அரசியலிலே எங்களுக்கு இருக்கின்ற ஒரு துரும்புச் சீட்டு என்று சொன்னால் அது வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரம். ஒட்டுமொத்த காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரம் என்பது வேறு விடயம். வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரம் என்பது தமிழ் மக்களிடையே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு துரும்புச்சீட்டு. போரினுடைய இறுதி கால பகுதிகளிலே அவர்கள் சுய சிந்தனையோடு தங்களுடைய உறவுகளை இராணுவ அதிகாரிகளிடையே நேரடியாக கையளித்த சாட்சிகள் தான் நீங்கள் கூறுகின்ற அந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக வீதிகளிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கேட்கின்ற அந்த கேள்விக்கு நிச்சயமாக அவர்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அவர்கள் எதையுமே கேட்கவில்லை. உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகள் எங்கே, எங்கே, எங்கே எங்கள் உறவுகள் எங்கே, அதற்கான பதிலை கூறுங்கள் என்றால் அவர்கள் 5 ஆண்டுகளுக்கு மேலாக வீதிகளிலே போராடி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அதற்கு பதில் சொல்ல வேண்டிய, பொறுப்பு கூற வேண்டிய கடப்பாட்டிலே இலங்கை அரசாங்கம் இருக்கின்றது. ஏனென்றால் அது அவர்களாகவே உறுதிப்படுத்திய விடயம். இத்தனை ஆயிரம் பேர் அவர்களுடைய சரணடைந்திருக்கின்றார்கள் என்ற விடயம் இன்று பெயர் கூறிய ஒவ்வொருவரும் அந்த இராணுவ அதிகாரிகளுடைய அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையில் தான் அவர்கள் இருந்தார்கள், இருக்கின்றார்கள். ஆகவே ஒரு இராணுவத்திடம் நாங்களும் அதைத்தான் கூறணும். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய இன்று செம்மணி புதைகுழி இன்று எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு துரும்புச்சீட்டு. அதே போன்று எங்களுக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விடயம், வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய விடயத்திலே இன்று அவர்கள் தங்களுடைய உறவுகளை கையெழுத, கணவனையோ இல்லை தங்களுடைய தந்தையையோ இல்லை தங்களுடைய பிள்ளைகளையோ ஏதோ ஒரு உறவு முறையிலே அவர்கள் இராணுவத்திடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். நான் உங்களிடையே என்னுடைய உறவை நான் ஒப்படைத்திருக்கின்றேன். நீதிமன்றத்திலே கொண்டு வந்து உங்களை கொண்டு வந்து நிறுத்துவதுதான் அரசாங்கத்துடைய கடமை. என்றால் அது நடந்தது உண்மை, அதற்கான உயிரோடு வாழ்கின்ற சாட்சியம் இருக்கின்றது. ஆகவே உங்களை நீதிமன்றத்திலே கொண்டு வந்து நிறுத்தினால் அவர்கள் கேட்கின்ற எங்கே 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 எங்களுடைய உறவுகள் எங்கே என்றால் அவர் இருக்கின்றார்கள், எங்கே இருக்கின்றார்கள்? ராஜபக்சேகளுடைய கொத்தடிமைகளாக ஆப்பிரிக்க நாடுகளில் இருக்கின்றார்களா? இல்லை இங்கே எங்கேயாவது வதை முகாம்களில் இருக்கின்றார்களா? ஏதாவது ஒரு விடயத்தை அவர்கள் சொல்லத்தான் வேண்டும். இல்லை என்று சொன்னால் என்ன நடந்தது? ஒன்று, அந்த பொறுப்பேற்ற அந்த இராணுவ அதிகாரி தானாக ஒரு முடிவெடுத்து அவர்களை படுகொலை செய்கின்ற நிலைப்பாட்டுக்கு சென்றாரா? இல்லை அவருக்கு யாராவது உத்தரவு பிறப்பித்தார்களா? அப்ப சங்கிலி தொடராக அதனுடைய உண்மை குற்றவாளிகளை கண்டறிய முடியும். நிச்சயமாக அப்போது இருந்த பாதுகாப்பு செயலாளர் இருந்த கோட்டபா ராஜபக்ச தான் இதிலே பிரதான சூத்திரதாரியாக இருப்பார் என்று எல்லோராலுமே ஊகிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக அப்படியான ஒரு விசாரணை நடக்கப்படுமாக இருந்தால் ஒரு இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஆயிரக்கணக்கான காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரத்தை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு வழக்கை கையில் எடுக்கட்டும். அந்த வழக்கோடு சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு இராணுவத்தினரை கொண்டு வந்து நீங்க நீதிமன்றத்தில் நிறுத்துங்கள். அவர் சொல்லுவார் தனக்கு யார் கட்டளையிட்டது. அவரை கொண்டு வந்து நிறுத்துங்கள். அவர் சொல்லுவார் தனக்கு யார் கட்டளையிட்டது. இறுதியாக அங்கே அலரி மாளிகையோ இல்லை ஜனாதிபதி செயலகமோ இல்லை பாதுகாப்பு செயலாளருடைய வாசஸ்தலமோ எங்க ஒரு இடத்தில் இருந்தால் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட விடயம் என்பது நிச்சயமாக உறுதி செய்யப்படும். அவ்வாறு உறுதி செய்யப்படுகின்ற போது தான் என்ன நடந்தது என்ற விடயங்கள் வெளியே கொண்டு வர முடியும். ஆகவே அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டோருடைய விவகாரம் என்பது சட்ட ரீதியாக, தார்மீக ரீதியாக, ஒரு சர்வதேச தலையீட்டினூடாக அந்த விடயங்கள் இவ்வாறான ஒரு பொறிமுறையினூடாக கடத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். நான் சற்று முன்னர் குறிப்பிட்டதை போன்று 16 ஆண்டுகளாக மாறி மாறி நாங்கள் தெரிவு செய்த எங்களுடைய பிரதிநிதிகளும் இதை தங்களுடைய அரசியல் சுய லாபத்துக்காக பயன்படுத்தினார்கள். அந்த மக்களுடைய போராட்டம், அவர்களே போராட்டத்தை நடத்துவார்கள் தங்களுக்காக. அந்த போராட்டத்திலே வந்து இவர்கள் முன்வரிசையில நிற்பார்கள், இல்லை பின்வரிசையில நிற்பார்கள். அப்படியே அந்த போராட்டம் முடிந்தவுடன் அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினரை விட இப்படியான நடிகர்களைத்தான் ஊடகங்கள் வளைத்து கட்டும். வளைத்து கட்டி அவர்களிடம் கருத்தை கேட்பார்கள். அவ்வாறான போராட்டங்களிலே இப்படியானவர்களை நிராகரித்திருந்தால் ஊடகங்கள், அவர்கள் வந்த சுவடை தெரியாமல் அவர்கள் சென்றிருந்தால் அவர்களுக்கு உரைத்திருக்கும்.
அவர்கள் அந்த இடத்திலே வெக்கம் இல்லாமல் தங்களை புனிதர்களாக காட்டிக்கொண்டு வீரவசனங்களை பேசிவிட்டு கலைந்து சென்று விடுவார்கள். இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோருடைய அந்த கூட்டிணைந்த அந்த நிலைப்பாட்டை சிதைத்ததே இந்த எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல். நாங்கள் நம்புகின்ற தலைவர்கள், நாங்கள் நம்புகின்ற கட்சிகள் தங்களுடைய சுயலாபத்துக்காக அந்த அமைப்புகளுக்கிடையே மாவட்ட ரீதியாக பிளவுகளை ஏற்படுத்தினார்கள். அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாக இருக்கின்ற தங்களுடைய கட்சி சார்பான ஆதரவாளர்களை வைத்துக்கொண்டு போட்டிக்கு ஒவ்வொரு மாவட்டங்களிலே ஒவ்வொரு போட்டியாக அமைப்புகளை உருவாக்குவது, அவர்களை முன்னிலைப்படுத்தி தனித்து ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களை நடத்துவதற்கு தூண்டுவது, இதன் மூலமாக வடக்கு கிழக்கு தழுவியதாக இருந்த அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய போராட்டத்தை இன்று மாவட்ட ரீதியாக சிறு குழுக்கள் குழுக்களாக பிளவுபடுத்தி இன்று புலம்பெயர் தேசத்திலே இருப்பவர்கள் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக நலிவுற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற போர்வையில் அவர்களுக்கு நிதியை வழங்கி, அந்த நிதி வழங்குவதனூடாக அவர்களை பிள்ளையாக வழிநடத்தி, நீங்கள் இப்படியெல்லாம் செய்யாதீர்கள், இப்படி நாங்கள் அரசாங்கத்தோடு சில விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றோம், இது சரியான ஒரு திசையிலே செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது, நீங்கள் இந்த போராட்டங்களை அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் இதை செய்து குழப்பி விடாதீர்கள் என்பதாக அவர்களை முதலிலே நிதி கொடையாளர்களாக அவர்களை தங்கள் வசப்படுத்திவிட்டு பின்னர் அவர்களுக்கு சில ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களை போராட்டத்திலிருந்து மெல்ல மெல்ல ஒதுக்கி உண்மையாக போராடுபவர்களுக்கு எதிராக அவர்களை ஊடகங்களிலே பேச வைத்து இப்படி பல விடயங்கள். இதொன்றும் சிங்கள தரப்பினரோ இல்லை எங்களுடைய தமிழின விரோதிகளாக அடையாளப்படுத்தப்பட்ட எவருமே செய்யவில்லை. நாங்கள் நம்பி வாக்களித்த எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் கட்சி தலைவர்களும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய சில செயல்பாட்டாளர்களும் தான். ஆகவே பாருங்கள், எங்களுடைய அந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய போராட்டம் என்பது இன்று அவ்வாறு காணாமலாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அந்த போரினுடைய இறுதி கால பகுதியிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்துக்காக அவர்கள் நினைத்திருந்தால் இன்று அவர்கள் உயிரோடு வாழ்ந்திருப்பார்கள். இன்று அந்த குடும்பம் செல்வச் செழிப்போடு இருந்திருக்கும். இன்று அவர்கள் நடுத்தெருவில் நிற்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஒவ்வொரு சகோதரனும் ஒவ்வொரு சகோதரியும் எங்களுக்காக நாளை வருகின்ற எங்களுடைய சந்ததி நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய இனத்தினுடைய ஈழத்தமிழ் இனத்தினுடைய அவர்களுக்காகத்தான் அவர்கள் சிலுவை சுமந்தார்கள். ஆக அந்த நன்றி கடன் எங்களிடம் கொஞ்சமாவது இருக்க வேண்டாமா? நாங்கள் எல்லோருமே கூட்டு பொறுப்பாளிகள். இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவருடைய விவகாரம் இன்று இவ்வாறாக ஒரு வலுக்குறைப்பு செய்யப்பட்டிருக்கின்றதுக்கான அந்த அடிப்படை என்பது அதுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பேற்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இன்று ஒவ்வொரு தடவையும் அந்த தாய்மார் அந்த உறவுகள் போராட்டத்துக்கு அழைப்பு கொடுக்கின்ற போது சில ஆயிரக்கணக்கான அதை பார்த்த அதே முகம்தான் ஒவ்வொரு முறையும். அது யாழ் மாவட்டத்தில் நடத்தப்பட்டால் என்ன, கிளிநொச்சியில் நடத்தப்பட்டால் என்ன, வவுனியாவில் நடந்தால் என்ன, திருகோணமலையில் நடந்தால் என்ன, அம்பாறையில் நடந்தால் என்ன, வடகிழக்கில் எங்கே நடந்தாலும் அந்த பார்த்த அதே முகங்கள் தான். எவ்வாறு போராட்டம் இடம்பெற்ற போது ஒரு குறிக்கப்பட்டவர்களே சிலுவை சுமப்பதற்கு நிர்பந்திக்கப்பட்டார்களோ, அதற்கு பின்னரான நீதி தேடுகின்ற போராட்டத்திலும் பெரும்பாலான மக்கள், பெரும்பாலான தரப்பினர் மௌனமாக வேடிக்கை பார்க்க ஒரு கணிசமானவர்கள் தான் அங்கே சிலுவை சுமப்பவர்களாக அந்த போராட்டங்களை முன்னிக்க வேண்டியவர்களாக இருந்தார். அதனால் அவர்கள் ஏற்பட்ட நெருக்கடிகள்.
என்னால் அப்படி என்னால் எங்களுடைய சமூகம் நாங்கள் தான் இதை வலுக்குறைப்பு செய்திருக்கின்றோம், வேறு எவருமே செய்யவில்லை. ஆகவே அதே ஒரு ஆபத்து செம்மணி புதைகுழிக்கும் வராது என்பதற்கு இந்த நிச்சயமும் இல்லை. என்னால் கொக்கு தடுவாயில என்ன நடந்தது? இன்று சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார், கொக்கு தடுவாயிலே நடந்தது மன்னார் சதோசா புதைகுழியிலே நடந்ததை செம்மணியிலே நடக்க விட மாட்டோம் என்று. ஐயா, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போதுதான் இந்த ரெண்டு நடந்து முடிந்து விட்டது. ரெண்டுமே மீண்டும் புதைகுழிக்குள்ளே அந்த கொக்கு தொடுவாய் புதைகுழியினுடைய உண்மைகளும் புதைகுழிக்குள்ளே புதைக்கப்பட்டு விட்டது. சதோசா புதைகுழியும் புதைகுழிக்குள்ளே அதனுடைய உண்மைகளும் புதைக்கப்பட்டு விட்டது. இப்போது நீங்கள் வெறுமனே பதவி இல்லாத நிலையில் நின்று எப்படி செம்மணிக்காக நீங்கள் குரல் கொடுக்க முடியும்? எப்படி நீங்கள்? ஆக இது வெறுமனே ஒரு உஷார், ஒரு தங்களை மீண்டும் புனிதர்களாக காட்டிக்கொள்வதற்காக இதை பயன்படுத்தி கருத்துக்களை கூறுகின்றார்களே தவிர எவருமே இதிலே உண்மையாக இல்லை. உண்மையாக இருப்பவர்கள் எவராக இருந்தாலும் அந்த இடத்திலே வந்து அவர்கள் அதற்காக அந்த ரெண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை, கவனஈர்ப்பு போராட்டத்தை அவர்கள் ஆரம்பிக்கட்டும். ஆகவே செம்மணி புதைகுழியும் எங்களுக்கு இப்போதும் அதுதான் தோண்ட தோண்ட 63 ஏற்க நாங்கள் கூறியதை போன்று அது 300ஆக இருக்கட்டும், 3000ஆக இருக்கட்டும், எத்தனை ஆயிரம் எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டாலும் தமிழ் மக்களிடையே நிலத்திலும் புலத்திலும் எங்களுக்கு அதற்கான ஒரு பொறிமுறை இல்லை. அரசாங்கத்திடம் பொறிமுறை இருக்கின்றதோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பிடம் எங்களிடம் பொறிமுறை இல்லை. இதை எப்படி நாங்கள் பாதுகாப்பது? இந்த துருப்புச்சீட்டை வைத்து எப்படி எங்களுடைய விடுதலை அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது? இது எப்படி ஒரு தவிர்க்க முடியாது என்று பாருங்கள். 2012 2013 ஆண்டு உலகத்தினுடைய முதன்மையான நிகழ்ச்சி நிரலிலே ஈழத்தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வுக்கான ஒரு வழியை முள்ளிவாய்க்காலை மூச்சடங்கி அந்த 1.5 லட்சம் மக்கள் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அந்த உயர்வான உன்னதத்தை தந்தார்கள். இன்று செம்மணியிலே புதைகுழிக்குள்ளே இருக்கின்ற உறவுகள் எங்களுக்கான அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றார்கள். ஆனால் நாங்கள் 2012 2013 முதன்மையான இடமாக இருந்தது. இன்று சம்பந்தன் சுமந்திரன் போன்றவர்களும் அவர்களுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருந்த அத்த ஏனையவர்களும் இன்று தமிழ் தேசியம் என்று அவர் தங்களை புனிதர்களாக காட்டிக்கொள்பவர்களும் அந்த காலக்கெடுவுக்கு அவர்களும் துணை போனவர்கள். இன்று என்ன நடந்தது? அந்த உச்சத்திலே இருந்தது இன்று 10ஓடு 11ஆக கொண்டு வந்து தமிழ் மக்களுடைய விவகாரத்தை வலுக்குறைப்பு செய்திருக்கின்றார்கள். ஆகவே அதே போன்ற ஒரு நிலைமைதான் இந்த அரசியல் விழிப்புணர்வு எங்களிடம் வராத பட்சத்திலே முதலில் நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் பரிதாபத்தோடு இந்த விடயங்களை கடந்து செல்வதற்கு பதிலாக இந்த உறவுகள் செம்மணிக்குள்ளே இருக்கின்ற உறவுகள் எங்களுடைய உறவுகளாக இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம், அதில் இருப்பது என்னுடைய உறவாக இருக்கும் என்று நாங்கள் நினைத்தால்தான் நாங்கள் இப்படியான ஒரு உண்மையான விடயத்துக்கு நாங்கள் செல்ல முடியும். உண்மையில இந்த செம்மணி புதைகுழிகள் தோண்டப்படுகின்ற போது, தோண்டப்பட்டதிலிருந்து ஒரு நிம்மதியான உறக்கம் என்பது நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இல்லை. அந்த புகைப்படங்களை பார்க்கின்ற அந்த சிறு குழந்தைகள் அந்த புகைப்படங்களை பார்க்கின்ற போது இன்று எங்களுடைய உறவு எங்கள் கண்ணுக்கு முன்னாலே என்னுடைய ஒரு பச்சிளம் குழந்தை அதை பார்க்கின்ற போது, அதை தூங்குகின்ற போது பார்க்கின்ற போது, அந்த புதைகுழியிலே இருக்கின்ற அந்த எலும்பு கூடுகளை நினைத்து பார்க்கின்ற போது இதே போன்ற ஒரு பிள்ளைதானே அங்கே இருக்கும், அங்கே புதைக்கப்பட்டிருக்கும் என்று அந்த அந்த சிந்தனை தூங்க விடாமல் தொலைத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி ஒவ்வொருவரும் நாங்கள் நினைத்தோமாக இருந்தால் அந்த அந்த வேதனையும் அந்த ஒரு ஆதங்கமும் தான் அதுக்கான தீர்வை நோக்கி எங்களை சிந்திக்க வைக்கின்றது. எங்களிடம் இருக்கின்ற ஒரு ஆயுதம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். இதற்குத்தான் எங்களுடைய பிரதிநிதிகள் நாங்கள் தெரிவு செய்கின்றோம். அப்படி என்றால் நாங்கள் இவர்கள் எல்லோருமே கலைத்து விட வேண்டியதுதான். எங்களுக்கு எதுக்குமே பயன்படாவிட்டால் நாங்கள்லாம் வீதியில் இறங்கிய அணையா விளக்கு போராட்டத்தையும் கருப்பு கொடி போராட்டத்தையும் P2P போராட்டத்தையும் நாங்கள் செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்றால் பிறகு எதற்கு இவர்கள் பந்தாவாக ஆடம்பரமாக வாகனங்களை திரிவதற்கும், இவர்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்கிற கிடக்கிற வரப்பிரசாதங்களின் ஊடாக தங்களுடைய மாமன் மச்சானுடைய பேரிலே இல்ல சகல வசதி வாய்ப்புகளையும் வாரி சுருட்டி கொண்டு அவர்கள் தங்களை கொளுத்து வங்கி இருப்புகளை வளர்த்துக் கொள்வதற்கும், இல்லை பாராளுமன்றத்திலே போய் இவர்கள் ஒரு பஞ்சம் பிழைக்க வந்தவர்களை போன்று 2 ரூபா 3 ரூபாய்க்கு பாராளுமன்றத்திலே போய் மூக்கு மூட்டை சாப்பிடுவதற்கும் இவர்களை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். பாராளுமன்ற எங்களுடைய பிரதிநிதித்துவம் என்பது இந்த விடயங்களுக்காகத்தான் அது பயன்பெற வேண்டும். அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை இவர்கள் முன்னின்று செய்வார்களாக இருந்தால் இவர்களுக்கு பின்னால் ஒட்டுமொத்த தமிழர்களும் திரளக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. அந்த நிலை என்று வருகின்றதோ இந்த செம்மணி கூட எங்களுக்கு அந்த நிலை நாங்கள் உருவாக்காவிட்டால் செம்மணி கூட எங்களுக்கு ஒரு காணல் நீராகத்தான் போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது.
மிகவும் சுருக்கமாக இராமதரன் நிகழ்ச்சி என்று கொண்டு வருவதற்கு முன்னதாக இப்போ நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் கூறிய விடயங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்னொரு விடயத்தை இப்பொழுது அவதானிக்கக்கூடியது, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரம்தான் தமிழ் மக்களுடைய நீதிக்கான போராட்டம், இன விடுதலைக்கான போராட்டத்தை உயிர்ப்போடு வைத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 29 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த செம்மணி புதைக்குழி விவகாரம் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. இதில் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவில் ஈடுபாடு என்று சொல்லும் பொழுது இலங்கை தீவோடு ஈடுபாடு அதிகமாக அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை. செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துடன் கலந்துரையாடி வருவதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி என்பவர் தெரிவித்திருக்கின்றார். இது இன்னும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? அதாவது 29 ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறான ஒரு வாய் துறந்து பேசுகிறார்கள் என்றால் இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தக்கூடிய நிலைமையை ஏற்பட்டிருக்கின்ற என்று நீங்கள் நம்புகிறீர்களா? சுருக்கமாக கூறுங்கள்.
பல சந்தர்ப்பங்களை நாங்கள் இழந்து விட்டோம். உண்மையில இது கூட இப்ப இதை நாங்கள் அவர்கள் இலங்கை அரசாங்கத்தோடு பேசுகின்றார்கள் என்று சொன்னால் இது தொடர்பான ஒரு அரசு என்ற முறையில் அவர்கள் அரசோடு தான் தங்களுடைய உறவுகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். ஆகவே செம்மணி புதைகுழி தொடர்பான விடயங்களை அவர்கள் அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பினருடைய இலக்கை நோக்கி இந்த சர்வதேச தலையீடுகளை நாங்கள் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நாங்களாம் முயற்சி எடுக்க வேண்டும். ஆனால் அந்த முயற்சி அதைத்தான் நாங்கள் கூறினோம். எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளால் மனம் வைத்தால்தான் இந்த விடயங்கள் சாத்தியமாகும். இல்லை புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகள் 2008 2009 எப்படி நாங்கள் உலகத்தை அதிர வைத்தோமோ, உலகம் தலைவர்களுடைய இல்லங்களை எப்படி அலற விட்டோமோ, அவர்களை நிம்மதியாக உறங்க விடாமல் எப்படி நாங்கள் செய்தோமோ, அதே போன்று இந்த செம்மணிக்கு நீதி கேட்டு நாங்கள் மீண்டும் சர்வதேசத்தினுடைய கதவுகளை தட்ட வேண்டும். ஒன்று நிலத்திலே மக்கள் பிரதிநிதிகள் களமிறங்க வேண்டும், இல்லை புலத்திலே எங்களுடைய இளையவர்களும் எங்களுடைய மக்களும் மீண்டும் வீதியில் இறங்கி இந்த நீதிக்காக போராட வேண்டும். அப்படி நாங்கள் செய்கின்ற போதுதான் இன்று தானாக இவ்வாறான விடயத்திலே பிரித்தானிய அரசாங்கம் கரிசனை கொள்கின்றது என்று சொன்னால், நாங்கள் இப்படியே வாழாதிருப்போமாக இருந்தால் அது அரசு அரசு என்ற வகையிலே அவர்களுக்குள் ஒரு உடன்பாடு, ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் அந்த விடயங்கள் அப்படியே கடந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இதான் கடந்த காலத்தில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர்கள் இப்படியாக கூறுவார்கள். பின்னர் இந்த நல்லெண்ண நடவடிக்கைகள், இந்த அரசியல் கைதிகள் விடுதலை, ஏமாற்று நாடகங்களை வைத்துக் கொண்டு இதையெல்லாம் நாங்கள் ஆக்கப்பூர்வமாக பார்க்கின்றோம். இன்னும் நாங்கள் மேலும் எதிர்பார்க்கின்றோம் இந்த அரசாங்கத்திடமிருந்து. அதற்காக நாங்கள் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம் என்ற வகையிலே இந்த விடயங்களும் கடந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்க வேண்டும் என்று பல சந்தர்ப்பங்களில் ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் குரல் கொடுக்கின்ற போது நாங்கள் அதை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே நாங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பாக நாங்கள் எதையுமே செய்யவில்லை. அந்த பயங்கரவாத தடை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி அந்த மக்களுடைய ஒரு திரட்சியாக அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்க வேண்டும் என்ற தரப்போடு இணைத்து அவர்களுக்கு அந்த அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர்களை பின்வாங்க முடியாத அளவுக்கு பின்வாங்க விடாது செய்து இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய இந்த பொறிமுறையை நாங்கள் உருவாக்கவில்லை, நாங்கள் செய்யவில்லை. அது மாத்திரமல்ல, பல சந்த முதல் பலிந்து காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரம். இன்று ஜூலி சுங் அவர்கள் அமெரிக்காவினுடைய தூதுவர் எவராக இருந்தாலும் அவர்கள் அந்த சர்வதேச காணாமலாக்கப்பட்ட ஒரு தினம் அப்படி முக்கியமான விடயங்கள் வருகின்ற போது இங்கிருந்து சில பிரதிநிதிகளை அழைத்து கொழும்பிலே வைத்து அவர்கள் ஒரு புகைப்படத்தை எடுத்துவிட்டு தங்களுடைய ட்விட்டர் பக்கத்திலே அது தொடர்பாக தங்களுடைய கரிசனையை வெளிப்படுத்துவார்கள். இதெல்லாம் அவங்களுக்கான அங்கீகாரம். அதை அவர்கள் தீர்வை பெற்று தருகின்றார்களா தரவில்லை, அவர்கள் எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது வேறு விடயம். ஆனால் இப்படியான உயர்வான அங்கீகாரத்தை நாங்கள் அறுவடை செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்தோமா? நாங்கள் பொறிமுறைகளை உருவாக்கினோமா? இல்லை. நாங்கள் இதை விமர்சித்துக் கொண்டுதான் இருந்தோம். ஆக இப்படித்தான் இந்த விடயமும் கடந்து செல்லக்கூடிய ஒரு ஆபத்து இருக்குது. ஏன்னா நாங்கள் எங்களிடம் சரியான பொறிமுறை இல்லை. செம்மணி என்று சொன்னால் செம்மணியை எப்படி நாங்கள் பாதுகாக்க போகின்றோம், எப்படி சர்வதேச தலையீட்டை கொண்டு வரப்போம்? நாங்கள் இங்கே இருந்து கொண்டு நாங்கள் அறிக்கைகளை விட்டுக்கொண்டு நாங்கள் இங்கே எங்களுக்கு தெரிந்த தமிழ் ஊடகங்களில் நாங்கள் கருத்துக்களை கூறிக்கொண்டிருப்பதனால் எந்த மாற்றமும் வராது. அது இவர்களுடைய வாக்கு வங்கியை தான் அது வளப்படுத்துமே தவிர இந்த விடயங்களுக்கான நீதியை பெற்று தராது. ஆகவே நாங்கள் ஒரு செயல்பாட்டு வீச்சுடைய ஒரு பொறிமுறைக்குள் தமிழ் தரப்பு நகராத வரை சர்வதேசத்தினுடைய கரிசனை, அவர்கள் இவர்களோடு பேசினால் என்ன, நாளை ஒரு விசேட பிரதிநிதி செம்மணிக்கு வந்து பார்வையிட்டால் என்ன, எல்லாமே கடந்து போகும். இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் அந்த இடத்துக்கு வருகை தந்து அந்த விடயங்களை பார்வையிட்டு அந்த அணைய மக்களுடைய உணர்வுகளையும் நேரடியாக பார்த்து அந்த கோரிக்கைகளை ஏற்றிச் சென்றிருக்கின்றார். அது என்ன கட்டத்துக்கு செல்ல போகின்றது, அதை விட வேறு எவர் வந்தாலும் இந்த விடயங்கள் எப்படி செல்ல போகின்றது என்பது எங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் நிலத்திலும் புலத்திலும் ஒரு அணையாத தீபமாக இந்த போராட்டம் உயிர் பெற வேண்டும். பொறிமுறைக்குள்ளாக இந்த விடயங்கள் கையாளப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த விடயமும் காணல் நீராக கடந்து செல்லும் என்பதைத்தான் நாங்கள் வேதனையோடு இந்த இடத்துல பதிவு செய்ய முடியும்.
நன்றி ராமேந்திரன். இதை அப்படி கடந்து செல்லக்கூடாது என்று நாங்கள் இந்த நேரத்தில் வேண்ட வேண்டும். ஏனென்றால் இது ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாக நான் பார்க்கிறேன். ஆதாரங்கள், தடயங்கள் அங்கே சர்வதேசத்துக்கு முன்னால் இருக்கின்றது. இவற்றை நாங்கள் கைவிட்டோமாக இருந்தால் ஒரு காலமும் வேறு ஒரு விடயத்திலும் நாங்கள் சரியாக செயல்பட மாட்டோம் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்து செம்மணி தொடர்பாக நிலைமைகளை எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் ராமேந்திரன்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.